PMC நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய குருஜியான டாக்டர் பிரம்மர்ஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்க போற டாபிக் வந்து சில்ட்ரன்ஸ்க்கு பேரண்ட்ஸ் வந்து சப்போர்ட் கொடுக்கணும். இது கேட்கும்போது கொஞ்சம் ஆக்வர்டாக இருக்கலாம். ஆனால் நான் என்ன நோக்கத்தில் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய விஷயங்கள் வந்து சில்ட்ரன்ஸ் புதுசாக பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் அந்த விஷயங்கள்ல பேரண்ட்ஸ்க்கு வந்து சுத்தமாக நாலேஜ் இல்லாமல் கூட இருக்கலாம். இது வந்து ஒரு சில கேஸ் தான் நான் சொல்கிறது. சில பேருக்கு வந்து பேரண்ட்ஸ் செய்கிற எல்லா விஷயங்களுமே இன்னும் அட்வான்ஸாக சில்ட்ரன் செய்ய ஆரம்பிப்பாங்க. அப்படியும் இருக்கலாம், இப்படியும் இருக்கலாம். ஸோ இந்த சப்போர்ட் அப்படிங்கிறது ஒவ்வொரு இடத்துலையுமே பேரண்ட்ஸ் வந்து சில்ட்ரன்ஸ்க்கு கொடுக்கணும். இப்போ சப்போஸ் வந்து ஒரு பேரண்ட் வந்து அவங்க வந்து சிங்கர். ஸோ அவங்க சைல்டு வந்து அவ்வளோ சூப்பராக சிங்கருன்னு சொல்ல முடியாது. ஜஸ்ட் அந்த சிங்கிங்கில் கொஞ்சம் அவங்க கற்றுக்குறாங்க, அவங்க செய்துட்டு தான் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த குழந்தை ட்ரை பண்ணுது அங்கே நம்ம அந்த பேரண்ட் வந்து சூப்பர், அவங்க வந்து நல்ல ஒரு சிங்கிங்கில் ஹை லெவலில் இருக்கிறவங்க. ஸோ அவங்க எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்கும், ரொம்ப ஹையாக இருக்கும். ஆனால் அந்த குழந்தை அப்போ தான் கற்றுக்க ஆரம்பிக்குது. அப்போது அது மிஸ்டேக்ஸ் பண்ணும், அது பாட பாட தான் அதனுடைய வாய்ஸ் வந்து அந்த பாட்டுக்கு ஏற்ற மாதிரி மாறும். அப்புறம் இன்ஸ்ட்ருமெண்ட் கற்றுக்குறாங்க அப்படின்னா அதுவும் ப்ராக்டிஸில் தான் அவங்களால பக்காவாக பண்ண முடியும். ஸோ இதுக்கு எல்லாமே வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அந்த டைம்க்கு வந்து நாம் அவங்களுக்கு ஸ்பேஸ் கொடுக்கணும். இப்போ எனக்கு வந்து ஒரு வேலை செய்யணும்னா எனக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்கும், இல்லை எனக்கு ஒரு மெத்தட் இருக்கும். நான் அந்த வழியில தான் நான் அந்த வேலையை செய்வேன். ஆனால் இப்போ நான் செய்கிற மெத்தட் தான் என் பொண்ணு செய்யணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அவளுடைய ஸ்டைல் வேற இருக்கும், அவளுடைய மெத்தட் வேற இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் அந்த சிங்கருடைய குழந்தை கூட அது தன்னுடைய டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் அது ட்ரை பண்ணுது கற்றுக்கணும் அப்படின்னும் போது. ஸோ அந்த மாதிரி அது ட்ரை பண்ணும்போது அந்த இடத்துல அந்த பேரண்ட் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு சப்போர்ட் கொடுக்கணும். சரி, நீ என்ன மாதிரி செய்ய நினைக்கிற, நீ என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணு, நான் வந்து அதை பார்க்குறேன், பார்த்து உனக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னா நான் பண்ணுறேன். அந்த மாதிரி நம்ம அவ்வளோ கம்ஃபர்டபுளாக நம்ம அவங்களுக்கு ஸ்பேஸ் கொடுக்கணும். அவங்க கொஞ்சம் திங்க் பண்ணி சொந்தமாக செய்கிறதுக்கு நம்ம ஸ்பேஸ் கொடுக்கணும். அது இல்லாமல் நம்ம ஒரு டைம் டேபிள் போட்டுட்டு இப்படிதான் நீ யோசிக்கணும், இப்படிதான் நீ பாடணும், இந்த பாட்டு இப்படிதான் பாடணும், இது இப்படிதான் ஸ்டார்ட் பண்ணணும், இதெல்லாம் நம்ம சொன்னோம்னா, ஏன்னா நாம பாடி அளவுல வேற, அந்த குழந்தை பாடி அளவுல வேற, மைண்ட் அளவுல வேற, சோல் அளவுல கூட வேற. ஸோ மூணுமே மைண்ட் பாடி சோல் வேறையா இருக்கும்போது அந்த திங்கிங், அந்த ஸ்டைல் எல்லாமே வேறையா தான் இருக்கும். ஸோ நம்ம சேமா செய்யணும் அப்படின்றது நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க. ஸோ இது கண்டிப்பா இருக்கவே இருக்கக்கூடாது. இந்த இடத்துல வந்து நீங்க நீங்க சொன்னது செய்யலைன்னும் போது அந்த குழந்தைக்கு சப்போர்ட் கிடைக்காது. அந்த குழந்தை செய்யற விஷயத்த நீங்க இன்னும் தடுக்கிறீங்க, அது உங்களுக்கு பிடிக்கலையோ அப்படின்னு அந்த குழந்தைக்கு மனசுல தோணும். ஸோ அதனால நாம அந்த மாதிரி இல்லாம அந்த இடத்துல ஓகே நான் வந்து இப்படி கத்துக்கிட்டேன், ஆனா நம்ம குழந்தை புதுசா ஒண்ணு ட்ரை பண்ணுதே, சரி நாம சப்போர்ட் பண்ணலாம், அது என்னன்னு நம்மளும் பார்த்து கத்துக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கு வந்துருச்சு அப்படின்னா அந்த சைல்டு பேரண்டோடைய பாண்டிங் வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கும். அது எப்படின்னா நீங்க நினைக்க நினைக்க அந்த குழந்தை செய்ய ஆரம்பிச்சிரும். அந்த குழந்தைக்கு என்ன அது அடுத்து என்ன செய்ய போகுதுன்றது உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிரும். ஸோ நம்ம எப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் கொடுத்துக்கிறோமோ இந்த பாண்டிங் வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. இப்போ நான் என்னோட ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். நானும் என் பொண்ணும் ஷாப்பிங் போனோம்னா ரெண்டு பேரும் தனித்தனியாக தான் எல்லாமே போய் தேடுவோம் ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே. ஆனால் கடைசியாக நாங்கள் வந்து நிற்கிற போது ரெண்டு பேருமே ஒரே ஒரு செலெக்ஷன் தான் பண்ணியிருப்போம், சேம் தான் பண்ணியிருப்போம். ஏன்னா நாங்கள் எங்களுக்கு வந்து ஆல்ரெடி இந்த சப்போர்ட் கொடுக்குறது அந்த பாண்டிங் அப்படின்றது சின்ன வயசுலேருந்தே எல்லாமே இருக்குது. ஸோ அது வந்து அந்த பாண்டிங் எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கேன். இது மட்டும் இல்லை, இன்னும் எல்லா விஷயத்துலுமே அப்படிதான். அவ நினைக்கிறது எனக்கு தெரிஞ்சிரும், நான் நினைக்கிறது அவளுக்கு புரிஞ்சிரும். நமக்கு அந்த டெலிபதி கம்யூனிகேஷன் அவ்வளோ பியூட்டிஃபுல்லா ஒர்க் அவுட் ஆகும். ஸோ இதுக்குமே நமக்கு எனர்ஜி தேவை. இப்போ நான் வந்து அந்த பேரண்ட் வந்து சைல்டை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு ஸ்பேஸ் கொடுக்கணும். இப்போ நம்ம மைண்ட்ல ஒரு வேலை செய்யறதுக்கு ஒரு மேப் நாம போட்டிருப்போம். ஆனா அந்த குழந்தை டிஃப்ரெண்டா யோசிக்குது, அது மைண்ட்ல மேப் டிஃப்ரெண்டா இருக்கும். அப்படி இருக்கும்போது நமக்கு அவங்க என்ன செய்யறாங்கன்னு புரியாது. ஸோ அது புரிஞ்சுக்க நாம கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுக்கணும். ஓகே, ஒரு 5 நிமிஷம் ஒரு 10 நிமிஷம் நீ என்ன பண்ற எனக்கு சொல்லு, எனக்கு புரியல அப்படின்னு நாம கேட்கணும், அந்த குழந்தை சொல்லணும். அதுக்கப்புறம் அதுல நீங்க ஏதாவது கரெக்ஷன்ஸ் சொல்லணும் அப்படின்னா அப்ப நீங்க சொன்னீங்கன்னு வைங்க, அப்ப அந்த குழந்தை கேட்கும். அதுக்கு பிடிச்சிருந்தா அந்த கரெக்ஷன்ஸ் அதுவும் எடுத்துக்கிட்டு அது இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிக்க ட்ரை பண்ணும். ஸோ இந்த மாதிரி நாம சப்போர்ட் பண்ணணும், ஒவ்வொரு விஷயத்துலையுமே சப்போர்ட் பண்ணணும். இப்போ இங்கே நான் சொன்ன எக்ஸாம்பிள் வந்து பேரண்ட்டும் சிங்கரு, அந்த சைல்டும் சிங்கரு. சில கேஸ் எப்படி, சில பேர் எப்படி இருப்பாங்க பேரண்ட் சைல்டு அப்படின்னா, இப்போ பேரண்ட் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் ஃபீல்டில் இருப்பாங்க, ஆனால் அந்த சைல்டு வந்து வேற ஏதோ ஒரு ரைட்டிங் கெப்பாசிட்டி இருக்கலாம், ஒரு என்ன சொல்றது ஒரு போயட்ரி எழுதலாம், அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல்டில் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் அந்த குழந்தை வந்து பியூட்டிஃபுல் போயம் எழுதிட்டு வந்து, அம்மா பாருங்க நான் இது எழுதியிருக்கேன்னு சொல்லும்போது நம்ம என்ன செய்வோம்? நமக்கு அதுல நாலெட்ஜே சுத்தமா இருக்காது. இருக்காதப்போ நமக்கு அது மேக்சிமம் புரியாது. அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஓகே ஃபைன், நீ ட்ரை பண்ணியிருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கே, இந்த டேலண்ட் உன்கிட்ட இருக்குன்றது எனக்கு தெரியாதே, ஸோ நல்லா இருக்கு, நீ இன்னும் இம்ப்ரூவ் பண்ணு. அப்புறம் இது வந்து நீ இம்ப்ரூவ் பண்றதுக்கு உனக்கு இன்னும் என்னெல்லாம் சப்போர்ட் நான் கொடுக்க முடியுமோ நீ என்ன கேளு. எனக்கு இந்த ஃபீல்டில் சுத்தமாக எனக்கு நாலேஜ் இல்லை. நமக்கு தெரியாத விஷயத்த தெரியாது அப்படின்றது நாம பேரண்ட்ஸ் ஜென்யூனா ஒத்துக்கணும். சில பேர் வந்து என் குழந்தை அவன்கிட்ட எனக்கு தெரியாதுன்னு சொன்னா எனக்கு என் மேல அவன் என்ன மதிப்பு வச்சிருப்பான், நான் அப்படி சொல்ல மாட்டேன் அப்படின்னு சில பேர் இருப்பாங்க. ஆனா அப்படி இருக்கும்போது அந்த கம்யூனிகேஷன் கேப் வந்துடும். அவங்க என்ன பண்றாங்கன்றது நமக்கு புரியாது, நம்ம என்ன நினைக்கிறோன்றது சொன்னாலும் அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஸோ நாம இங்க இந்த இடத்துல வந்து நமக்கு தெரியாதுன்றத தெரியாதுன்னு கண்டிப்பா சொல்லிதான் ஆகணும். அதுக்கப்புறம் இப்போ டிராயிங் பண்றாங்க ஒரு சைல்டு அப்படின்னா, நமக்கு டிராயிங்ல கொஞ்சம் நாலேஜ் இருக்கலாம், அந்த சைல்டு அப்பப்பதான் கத்துக்குது. ஆனா அந்த சைல்டு வந்து ஒரு காம்படிஷன் வீட்லயே செய்து ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போகணும். அந்த மாதிரி காம்படிஷனுக்கு வீட்டில் உட்காந்து ஸ்டார்ட் பண்ணி அந்த டிராயிங் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ உடனே வந்து அந்த பேரண்ட் வந்து இந்த டிராயிங்கா ஓகே இது எனக்கு நல்லா தெரியும், நீ இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு நம்ம வந்து கைட் பண்றோம். அந்த குழந்தை உங்களை கேட்கல, ஆனா நீங்க கைட் பண்றீங்க. ஃபுல்லா நீங்க சொன்னதெல்லாம் அந்த குழந்தை செய்து முடிச்சதுக்கு அப்புறம் உங்க ரெண்டு பேர்ல பார்த்தா உங்க ஃபேஸ் தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு, அந்த குழந்தை ஃபேஸ் ரொம்ப டல்லா இருக்கு. என்ன இருக்கலாம்? ஏன்னா அங்க அந்த டிராயிங் வந்து எப்படி வரணும் அப்படின்றது நீங்க நினைச்ச மாதிரி நீங்க அந்த குழந்தைகிட்ட சொல்லி செய்ய வச்சிருக்கீங்க. ஆனா அந்த குழந்தை மைண்ட்ல அந்த டிராயிங் பத்தி வேற ஒரு இமேஜ் இருக்கு. அந்த இமேஜ் கொஞ்சம் கூட வரலையே அப்படின்ற வருத்தத்துல அந்த குழந்தை இருக்கு. இப்போ இந்த சுச்சுவேஷன்ல நாம என்ன எதிர்பார்க்கிறோம்? அந்த டிராயிங் பியூட்டிஃபுல்லா வரணும், இதுதான் வந்து பேரண்ட்டுடைய எண்ணம். ஆனா அந்த சைல்டு என்ன எதிர்பார்க்குது அதை பத்தி நாம யோசிக்கிறதே இல்லை. நாம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அந்த சைல்டு வந்து தன்னுடைய மைண்ட்ல ஒரு டிஃப்ரெண்ட் இமேஜ் இருக்கு, அது கொண்டு வரணும், முடிஞ்ச அளவுக்கு பியூட்டிஃபுல்லா அது கொண்டு வரணும், அழகா அது கொண்டு வரணும்னு அந்த சைல்டு ஏங்குது. ஆனா அங்க 1% கூட பண்ண முடியல. ஸோ அது என்ன பண்ணுது, அது டிப்ரெஷன்ல போகுது. என்னால பண்ண முடியலையே, நான் நினைச்சது நான் நினைச்ச மாதிரி என்னால வரைய முடியல, இப்போ அம்மா சொன்ன பேச்சு கேட்கலன்னா அம்மா கத்துவாங்கன்னு சொல்லி அந்த சைல்டு அம்மா சொன்னதெல்லாம் வரைஞ்சிட்டே வந்துருச்சு. ஆனா தன்னுடைய மைண்ட்ல இருக்கிற இமேஜ் எக்ஸ்பிரஸ் பண்ண முடியல, அதுக்கு வாய்ப்பே வரல. ஸோ அப்போ அந்த சைல்டு வந்து அந்த சைல்டுக்கு சந்தோஷமே இருக்காது, அந்த ஹாப்பினஸ் அப்படின்றது அந்த டிராயிங்னால வரவே வராது. இப்போ இங்க நாம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அந்த டிராயிங் எப்படி வேணாலும் இருக்கட்டுமே, அது சரியா கூட இல்லாம போகட்டும், ஆனா அவங்க சொந்தமா நினைச்சதை நினைச்சபடி வரைஞ்சிட்டாங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஹாப்பியா அந்த சைல்டு இருப்பாங்க, சாட்டிஸ்ஃபேக்ஷனா அந்த சைல்டு இருப்பாங்க. இப்போ ஒவ்வொரு பேரண்ட்டும் இந்த விஷயத்துல யோசிக்க வேண்டியது என்னன்னா, நமக்கு உண்மையாவே நம்ம சில்ட்ரன்ஸ் உடைய சாட்டிஸ்ஃபேக்ஷன் வேணுமா, ஹாப்பினஸ் வேணுமா அப்படின்றது நம்ம பார்த்துக்கணும். இல்லாட்டி அந்த டிராயிங் பியூட்டிஃபுல்லா வரணும் அப்படின்றது வேணுமா, இல்ல அந்த டிராயிங்கை வந்து ஸ்கூல்ல சப்மிட் பண்ணும்போது அவனுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கிடைச்சதுன்னா அந்த பிரின்சிபல் அப்ரிசியேஷன் கொடுக்குறாங்க அது வேணுமா, இல்ல நம்ம சைல்டுடைய சாட்டிஸ்ஃபேக்ஷன் வேணுமா, அவங்க ஹாப்பினஸ் வேணுமா அப்படின்றது நம்ம பார்த்துக்கணும். இப்போ சப்போஸ் அந்த சைல்டோட இமேஜ் அவன் ட்ரா பண்றான்னு வைங்க, அது சரியா இல்லைன்னு பேரண்ட்க்கு தெரியுது, ஓகே பரவாயில்ல. ஆனா அந்த சைல்டு வந்து அங்க ஃபுல் அண்ட் ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷனோட ஹாப்பியா, ஓகே நான் இன்னைக்கு இதை செய்திருக்கேன், எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருக்கு, சரி நெக்ஸ்ட் டைம் வந்து இன்னும் பியூட்டிஃபுல்லா செய்யறதுக்கு நான் என்ன ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன் அப்படின்ற ஒரு அந்த என்கரேஜ்மெண்ட் மோடுக்கு அந்த சைல்டு தன்னால அதனுடைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இன்னும் வரணும் அப்படின்றது சொந்தமா அது புரிஞ்சுக்கிட்டு நெக்ஸ்ட் டைம் வந்து அது இன்னும் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணி இன்னும் பெட்டர்மெண்ட் பண்றதுக்கு அது யோசிக்கும். ஆனா இங்க பேரண்டோடைய ஃபுல் அண்ட் ஃபுல் டைரக்ஷன்ஸ்னால போட்ட அந்த குழந்தை வந்து என்ன நினைக்கும், இனிமேல் நான் இந்த எந்த காம்படிஷனும் வீட்டுக்கு கொண்டே வர மாட்டேன், ஏன்னா அம்மா வந்துருவாங்க, உட்காந்து எல்லாமே சொல்லுவாங்க, என்ன எதையும் பண்ண விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த டிராயிங்ல இருக்கிற இன்ட்ரெஸ்டே லூஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால அந்த சின்ன சின்ன சேஞ்சஸ் நம்மளுடைய பிஹேவியர்ல அந்த சேஞ்சஸ் நாம காட்டணும் அப்படின்னா அந்த நம்மளுடைய குழந்தைங்க வந்து அவங்க மைண்ட்ல என்ன இருக்கு அது ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸ்பிரஸ் பண்றதுக்கு அவங்க தயாரா இருப்பாங்க. அடுத்தவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்ற அந்த பயம் கூட அவங்களுக்கு இருக்காது. இப்போ வந்து இது நம்ம வீடு, நம்ம குழந்தை படிக்கிற ஸ்கூல், நாளைக்கு அவங்க ஜாப்க்கு போவாங்க, அந்த இடத்துல இன்டர்வியூ இருக்கும், அவங்க வந்து அந்த என்ன சொல்றது, அந்த குரூப் டிஸ்கஷன் இருக்கும். அந்த இடத்துல எல்லாம் அப்போ அவங்க வந்து மனசுக்குள்ள இருக்கிறத எக்ஸ்பிரஸ் பண்ணணும்னு நினைக்கும் போது அவங்களால முடியாது. இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையுமே நாம சொன்னதுதான் அவங்க செய்யணும்னு நாம நினைச்சோம்னு வைங்க, அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல அவங்க மனசுக்குள்ள என்ன இருக்கோ அது சரியா இருந்தாலுமே சரி அவங்களால எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாம அவங்க ரொம்ப தவிப்பாங்க. ஸோ அதுக்கு காரணம் யார் ஆயிடுவோம்? பேரண்ட்ஸ் தான் ஆகும். ஸோ அதனால இது நான் சொல்லும் போது சில பேருக்கு என்ன சொல்றது தப்பா தெரியலாம். பட் ஆனா நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயத்துல நீங்க எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பாருங்க, அதுக்கப்புறம் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பாருங்க, உங்களுக்கே நல்லா புரியும். ஸோ ஒரு பேரண்ட் அந்த சைல்டுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்றதுக்கான ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ், ஒரு சில அண்டர்ஸ்டாண்டிங் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இது எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.